வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சகோதரன் ஒருவர் வந்து கேட்ட கேள்வியை தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து ஒரு நிறுவனம் ஒன்றில் ஒரு சகோதரன் ஒருவர் வந்து பகுதி நேரமாக வேலை செய்கிறாரு. அதுக்கப்புறமாக அவருக்கு விசா இருக்குது. ஃபுல்லாக டிக்ளேர் பண்ணி தர சொல்லி கேட்கின்ற பொழுது இந்த URSSAF காசை வந்து அவரை பே பண்ண சொல்லி முதலாளி சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக வீடியோவாக தான் இது அமைய போகுது. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. இது சம்பந்தமாக கூடுதலான விஷயங்கள் தெரிஞ்சவர்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. தேவையில்லை அல்லது இந்த வீடியோ தேவையில்லைன்றவங்க வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போங்க, பிரச்சனை இல்லை. தேவையானவர்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரை ஷேர் பண்ணி தாங்க. நீங்கள் ஷேர் பண்ணி தந்தால் தான் எங்களுக்கு வந்து அதனால் ஏதாவது பிரயோசனம் இருக்குங்க. இன்னும் கூட பேர் பார்க்கின்ற பொழுது என்னுடைய சேனலும் வந்து நிறைய பேரிடம் வந்து சென்று சேரும் அப்படின்றதுக்காகத்தான். சகோதரன் கேட்டிருக்கிறது இப்படி தான் கேட்டிருக்கிறாரு. வணக்கம் சகோதரரே, பிரான்சில் வதிவிட பத்திரம் உள்ள ஒருவர் ஒரு நிறுவனம் ஒன்றில் பணிபுரிகிறார். ஆரம்பத்தில் பகுதி நேரமாக பணிபுரிந்த பொழுதும் தற்போது நிரந்தரமாக அந்த நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். ஆனாலும் அவரின் ஊதியத்தை முழுமையாக பதிந்து, அதாவது டிக்ளரே பண்ணி தரும்படி கேட்கின்ற பொழுது அந்த நிறுவன முதலாளி அரச வரியான URSSAF பணத்தினை நீங்களே செலுத்தும்படி கூறுகிறார். இது தொடர்பாக என்ன செய்யலாம்? இதுதான் அந்த சகோதரனுடைய கேள்வி. ஒரு விஷயம், உங்களுடைய வேலை எவ்வளவுக்கு நீங்கள் வேலை செய்கிறீங்களோ அது வந்து உங்களுடைய கையில் இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, இங்கே விசாவுக்கு சம்பளம் பே பண்ணுறது இல்லை. விசா என்றது வந்து உங்களை பற்றிய தகவலை வந்து இங்கே இருக்கின்ற அரச நிறுவனங்களில் நாங்கள் வேலைக்கு வச்சிருக்கிறோம், என்னென்ன பேர் வழியில் அதை வந்து ஆதாரப்பூர்வமாக இவருக்கு இங்கே வேலை செய்வதற்கான உரிமை இருக்குது. அதுக்கு தான் அந்த விசா பயன்படுத்தப்படும். இவ்வளவுதான். மற்றபடி உங்களுடைய டிக்ளரேஷன் எல்லாமே வந்து செக்யூரிட்டி சோஷியல் நம்பரை வச்சு தான் டிக்ளரேஷன் செய்வாங்க. விசா என்கிறது சும்மா ஒரு ஆதாரப்பூர்வமான பத்திரம். உங்களோட சம்பளம் என்றது வந்து நீங்கள் வேலை செய்கின்ற உங்களுடைய உழைப்புக்கு தான் சம்பளம். அது மடத்திய சம்பளமாக இருக்கலாம், மாத சம்பளமாக இருக்கலாம். வேலைக்கு போக்கு முன்னே நீங்கள் சம்பளம் கதைச்சு போகிறீங்க, இவ்வளோதான் சம்பளம் இவ்வளோதான் தருவோம்னு சொல்லி சொன்ன அப்புறம் தான் போகிறீங்க. அந்த சம்பளத்தை வந்து முறைப்படி தர வேண்டியது ஒரு முதலாளியினுடைய கடமை, சட்டப்படி அவருடைய கடமை. அதில் வந்து எந்த சுத்து மாத்துக்களோ ஏமாத்து வேலைகள் எதுவுமே வந்து செய்ய முடியாது. சம்பளத்தை வந்து தர வேண்டும் அவர் வந்து அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் வந்து எங்களுக்கு கடவுள் இல்லை, ஒரு முதலாளி. முதலாளியை பொறுத்தவரையில் மாதம் முடிய சம்பளம் தருபவர் தான் முதலாளி. நாங்கள் வேலை செய்கிறோம், எங்களுக்கு தான் அதுக்கு தான் ஊதியம். சில பேரெல்லாம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் முதலாளியை கண்டோன்னே எழும்பி நிற்கிறது, அவருக்கு வந்து சல்யூட் அடிக்கிறது, பயந்து நடுங்கிறது, இதெல்லாம் வந்து உண்மையில் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள். இங்கே பிரான்ஸில் பிரான்ஸில் எங்களுடைய இலங்கை தமிழர்களை விட்டு, அதாவது இலங்கை தமிழர்கள், எங்களுடைய இலங்கை இந்திய தமிழர்கள் இவங்க வேலை செய்கிற நிறுவனங்களை விட்டு வேறொரு நிறுவனங்களை போய் பாருங்க, முதலாளியை வந்து கணக்கெடுக்க மாட்டாங்க தொழிலாளிகள். முதலாளி வருவார், தண்டை பாட்டில் போவார், வந்தால் வணக்கம் சொல்லுவார், அவ்வளோதான். வணக்கம் சொன்னால் வணக்கம், விஷயம் முடிஞ்சது. மாதம் முடிய சம்பளம் ஆட்டோமேட்டிக்காக பேங்குக்கு வரும், அவ்வளோதான். வேலை செய்கிறோம், சம்பளம் தராங்க. இங்கே நீங்கள் ஒரு நாளைக்கு சரியான முறையில் வேலை செய்யலை, உங்களால் உடம்பு இயலலை, எல்லாருக்குமே எல்லா நாளும் உடம்பு ஈடு கொடுப்பதில்லை. ஒரு நாளைக்கு இயலக்கூடியதாக இருக்கும், இன்னொரு நாளைக்கு இயலாமல் இருக்கும். உடம்பு ஒவ்வொரு தன்மைக்கேற்ற வகையில், அதாவது கிளைமேட் மாறேக்கில் வந்து தன்மைக்கேற்ற வகையில் உடம்பினுடைய சூழ்நிலையும் மாறிட்டு இருக்கும். நீங்கள் வேலை செய்யாத பட்சத்தில் முதல் நாள் உங்களை பார்ப்பாங்க, ரெண்டாம் நாள் உங்களை இயலாமனு நீங்கள் சொன்னால் <clears throat> சிரமுவாங்க, மூன்றாம் நாள் வேலை செய்யலையான்னு கேட்பாங்க, நாலாம் நாள் அல்லது அஞ்சாறாம் நாளில் வந்து உங்களை வீட்டை தான் பார்ப்பாங்க. இது முதலாளியாக இருந்தாலும் அப்படித்தான். அதே மாதிரி ஒரு ஷெஃப், அதாவது வந்து உங்களுக்கு மேலே இருக்கிற மேலதிகாரியாக இருந்தாலும் இதைத்தான் செய்ய போகிறாங்க. அது வந்து தமிழர்களோடு இருக்கிற நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, வேறு எந்த நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, இப்படி தான் இருப்பார்கள். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதனால் நீங்கள் செய்கின்ற வேலையை நீங்கள் சரியாக செய்யுங்க. அதுக்காக முறிஞ்சடிச்சு வேலை செய்யணும் அப்படின்ற அவசியம் இல்லை. 8 மணித்தியாலம் உங்களால் முடிஞ்ச வரை உங்களுடைய மனச்சாட்சி வேலை செய்கிறீங்க. இதுக்கு தான் அவங்க சம்பளம் தராங்க. இந்த இடத்துல வந்து விசாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. சம்பளத்தை வேண்டுறதுக்காக தான் நாங்கள் வேலைக்கு போகிறோம். அவர்கள் வந்து எங்களிடம் வந்து வேலை வாங்குறார்கள், சம்பளம் தரார்கள், அவ்வளோதான் விஷயம். இந்த இடத்துல இந்த சகோதரன் கேட்டுக்கின்ற விஷயம் வந்து URSSAF காசு வந்து வேலை செய்கிற ஆளை கட்ட சொல்லி கேட்கறது வந்து தவறான ஒரு முடிவு. ஒரு நிறுவனத்தில் ஒரு வேலைக்காரரை எடுக்கின்ற பொழுது இந்த URSSAF காசு, அதாவது வந்து பிரான்சினுடைய சட்டப்படி ஒருவரை வேலைக்கு வச்சிருக்கின்ற பொழுது என்னென்ன காசுகள் அந்த அரசாங்கத்துக்கு, அதாவது வந்து URSSAF காசாக இருக்கலாம், செக்டி சோஷியல் காசாக இருக்கலாம், பென்ஷன் காசாக இருக்கலாம், ஃபோர்மேஷன் காசாக இருக்கலாம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சம்பளத்தால் மேலே வந்து போடுகின்ற சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சலரி என்று சொல்லி போட்டு ப்ரூத் என்று சொல்லி போட்டிருப்பாங்க. அதாவது உங்களோட மொத்த சலரின்னு சொல்லி போட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கீழே கொண்டு வந்து நெட் என்ற ஒரு சம்பளம் வந்து பே பண்ணுவாங்க. நெட் சம்பளம் தான் இங்கே வந்து கணக்கில் பார்க்குற சம்பளம். இந்த சம்பளம் வந்து முதலாளியை பொறுத்தவரையில் அதில் வருகின்ற அத்தனை கொடுப்பனவுகளும், அது URSSAF காசாக இருக்கலாம், செக்யூரிட்டி சோஷியல் காசாக இருக்கலாம், ஃபோர்மேஷன் காசாக இருக்கலாம், என்னவா இருந்தாலும் சரி, அவர் தான் பே பண்ணணும். என்னைக்குமே வந்து வேலைக்காரர் வந்து பே பண்ணுறதுக்கான எந்த உரிமையும் இல்லை. அவர் சம்டைம் நான் உங்களுக்கு பேங்க்ல போகிறேன், நீங்கள் எங்களுக்கு பிளாக்ல தாங்கன்னு சொல்லி கேட்கலாம், அப்படின்னு செய்ய இயலாது. அது சட்டப்படி பிழையான ஒரு விஷயம். அப்படி அவர் சொல்கிறாருன்னு சொன்னால் அதில் நீங்கள் எழுத்து மூலம் வேண்டுங்க, நம்மளா தர மாட்டேனோம். இது வந்து சட்டப்படி பிழை. இப்படி செய்ய இயலாது. ஒரு வேலைக்கு வச்சிருக்கிறோம்னு சொன்னால் அத்தனை சார்ஜும் அந்த எவ்வளோ காசு அந்த வேலைக்காரருக்காக முதலாளி பே பண்ணணுமோ அவ்வளோ காசும் வந்து அவ்வளோ சாட்சியும் வந்து வந்து அந்த முதலாளி தான் வந்து பே பண்ணணும். அதில் வந்து தொழிலாளியிடம் அது வாங்குவதற்கான எந்த அதிகாரமும் இல்லை.
இதுக்கு வந்து ஒரு சில சகோதரர்கள் வந்து போட்டிருக்காங்க சிந்திக்காவுக்கு போக சொல்லி. சிந்திக்காவுக்கு வந்து நீங்கள் போகிறதாக இருந்தால் உங்களுடைய நீங்கள் வேலை செய்கின்ற நிறுவனத்தில், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், நீங்கள் வேலை செய்கின்ற நிறுவனத்தில் குறைஞ்சது 5 நபர்களுக்கு மேலே வேலை செய்யணும். குறைஞ்சது 5 நபர்களுக்கு மேலே வேலை செய்யணும். குறிப்பிட்ட 5 நபர்களும் வந்து சிந்திக்காவுக்கு வரணும். ஏன்னு சொன்னால் அங்கே வந்து அந்த நிறுவனத்தை பற்றி நீங்கள் எல்லாமே விவரங்கள் எல்லாமே வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஃபில் பண்ணுகின்ற பொழுது 5 பேரும் வரணும். எங்களை பொறுத்தவரை, எங்களை தமிழர்களை பொறுத்தவரையில் 5 பேரும் சேர்ந்து வர மாட்டார்கள். இதே நீங்கள் ஒரு பெரிய ஒரு சொசைட்டி, ஒரு 25 பேர் 30 பேர் வேலை செய்கின்ற ஒரு பெரிய ஒரு கம்பெனியாக இருந்தால் நிச்சயமாக அங்கே வந்து சிந்திக்கா வந்து கட்டாயம் அந்த நிறுவனத்துக்குள்ள ஒரு சிந்திக்கா கட்டாயம் இருக்கும். அந்த சிந்திக்கா நபர் வந்து சிந்திக்காவோட, அதாவது தொழிலாளர் சங்கங்களோட வந்து தொடர்பில் இருப்பார். ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது நாங்கள் அவரோட தொடர்பு கொள்கின்ற பொழுது அந்த அது அது சம்பந்தமான தொடர்புகள் வந்து அங்கே சிந்திக்காக்கு போகிறோம். அப்போ அது வந்து ஆர்ப்பாட்டங்கள் வந்து இடம்பெறும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மே தினங்களில் வந்து சிஜே தேஃபோம் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே நடக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர் சங்கங்கள் வந்து ஒவ்வொரு விதமான ஆர்ப்பாட்டங்கள் வந்து அதனால் நடக்கிறது. இப்போ நாங்கள் தொழில் நிறுவனத்துக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் செய்கிறோன்னு சொன்னால், இப்போ ஒரு பெரிய ஒரு கம்பெனி அல்லது ஒரு 10 மாடியில் இருக்கிற கம்பெனியில் வந்து இருக்கின்ற பொழுது அங்கே தொழிற்சங்கம் இருக்கும். தொழிற்சங்கம் முதலாளியோட பேசும், இந்த என்ன விஷயம் வந்து இப்படி இப்படி செய்யணும்னா, செய்யாத பட்சத்தில் தொழிற்சங்கம் உடனடியாக வந்து என்ன செய்யும்னு சொன்னால் ஆர்ப்பாட்டத்தில் இறங்கும் முதலாளிக்கு எதிராக. இந்த இடத்துல வந்து முதலாளியும் தொழிற்சங்கம் பேசி ஒரு முடிவுக்கு வருவினா. இது வந்து சின்ன நிறுவனங்கள், இப்போ ஒரு ஆள் 2 பேர் வேலை செய்கிற நிறுவனங்களையோ அல்ல 5 பேர் 10 பேர் வேலை செய்கிற நிறுவனங்களையும், அது எங்களை தமிழாக்கள் 10 பேர் வேலை செய்யணும்னு சொன்னால் நிச்சயமாக இந்த சிந்திக்க அதுக்கு வந்து பதிகிறதுக்கு வர மாட்டேன். அதில் வந்து உறுதியாக இருங்க. யாருமே இப்போ நான் இன்னொருவருக்காக வேண்டி இங்கே வந்து இறங்கி போவேணும்னு சொன்னால் அது சரியான கஷ்டம். என்ன பொதுவாக என்னுடைய குடும்பம் இருக்குது, பிள்ளை இருக்குது, மனுஷி இருக்குது, வீட்டு கடன், வாகன கடன், அந்த கடன், இந்த கடன், எதுக்காக நான் இன்னொருவருக்காக போகணும்னு தான் யோசிப்போமே ஒழிய, யாருமே உங்களுக்காக இறங்கி வந்து சிந்திக்க போவோமாண்டோ அல்லது நீங்கள் ஒரு சாட்சியம் கேட்டு போவோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா வர போகிறது இல்லை. அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த நபரும் வந்து முதலாளியோட பிரச்சனையாக இருந்தால் சில நேரங்களில் உங்களோட வருவார். சில நேரம் முதலாளி அப்படியே நேரங்கள் முதலாளி என்ன செய்வார்னு சொன்னால் அவரோட வந்து பின்பக்கமாக பேசி, இல்லை இல்லை நீ அங்கே அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணாத, இங்கே வா, நீ நான் உனக்கு 5-10 காசு தரேன், என் பக்கம் சப்போர்ட் பண்ணேன்னு சொன்னால் டக்குன ஆட்கள் வந்து தொப்பி மாற்றிடணும். அப்படியே கொப்பி மாறிச்சினு சொன்னால் உங்களால் அதுவும் வந்து இதாண்ட இயலாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த விஷயம் வந்து செய்யலா சகோதரா. அப்படி செய்யணும்னு சொன்னால் பெஸ்ட் ஐடியா எனக்கு தெரிஞ்ச நான் சொல்லித்தரேன். இப்போ நான் வேலை செய்கிற நிறுவனங்கள்லாம் நான் வந்து முதலாளியை வந்து காலம் வந்து வணக்கம் சொன்னால் சரி, மாதம் முடிய சம்பளம் வரும் பேங்குக்கு, பிரச்சனை முடிஞ்சுது. கிட்டத்தட்ட நான் எத்தனையோ வருஷம் நீண்ட காலமாக வேலை செய்கிற ஒரே நிறுவனத்தில் இன்று வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் அவங்க கூப்பிட்டு காய்ப்பாங்க, கூப்பிட்டு எங்கள் பக்கம் நியாயத்தை சொல்லுவோம், அவ்வளோதான், விஷயம் முடிஞ்சது. ஆனால் இன்று வரைக்கும் பிரச்சனை பெருசாக வந்ததில்லை. அதனால் நான் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், ஒரு நிறுவனத்தை நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அந்த நிறுவனம் உங்களை விட்டால், அந்த நிறுவனம் உங்களை விட்டால் அந்த நிறுவனத்தை நஷ்டம் வர்ற மாதிரி வேலை செஞ்சுட்டு இப்போ நான் சொல்லுவேன், ஒரு ரெஸ்டாரண்ட் சொன்னால் நீங்கள் தான் நாங்கள் மெயின் குசினராக இருப்பீங்களா இருந்தா சொன்னால், நீங்கள் சமைக்கிற சாப்பாட்டை தேடி கிளியோன்ஸ் வர்றாங்க. நீங்கள் அந்த வேலையை விட்டு வெளியில் போறீங்கன்னு சொன்னால் கிளியோன்ஸ் வந்து கடையை உடையும். இந்த நேரத்தில் முதலாளி என்ன செய்வார்? இறங்கி உங்கள் பக்கம் வருவார். இதுதான் செய்ய முடியும். அது எந்த தமிழ் முதலாளியாக இருந்தாலும் சரி, எந்த பிரெஞ்சு முதலாளியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்குன்ற ஒரு இதை வந்து உருவாக்கி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இந்த சகோதரன் வந்து பகுதி நேரம் வேலை செய்கிறார், கேட்க மாட்டேன், டிக்ளேர் பண்ணி தர மாட்டேன்றார். பிரச்சனை இல்லை, ஒரு சட்டப்படி போகலாம். நீங்கள் வடிவாக வேலை செய்யுங்க. மற்றது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நீங்கள் எத்தனை மணி நேரம் வேலை செய்கிறீங்கள், எவ்வளவு உங்களுடைய போன நேரத்துலேருந்து வெளியில் வந்த நேரத்துலேருந்து எல்லாமே வந்து நீங்கள் உங்களோட கையில், உங்களோட டெலிஃபோனில், நோட் புக்கில் பதிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அது கட்டாயம் தேவையான ஒரு விஷயம். நீங்கள் எந்த ஒரு கோர்ட்ஸுக்கு கேஸுக்கு நீங்கள் போறீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து அதுக்கு ஆதாரங்கள் வந்து எல்லா ஆதாரங்களும் நீங்கள் சேகரித்து வச்சிருக்கணும். ஒரு முதலாளி வந்து உங்களை தூசணத்தில் பேசுகிறார், தகாத வார்த்தைகளால் பேசுகிறார், அல்ல திட்டுறார், ரைட்ஸ் கிடையாது உங்களுக்கு. அது ஒரு உங்க அவர் மீது மானநஷ்ட வழக்கு போடலாம். சரி, அதெல்லாமே வந்து நீங்கள் ஆதாரபூர்வமாக எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. தொலைபேசியில் வந்து திட்டுறாருன்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் ரெக்கார்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. மேலே தொலைபேசி இலக்கம் வந்து அவரோட பேர் போட்டு வச்சுக்காதீங்க, அவரோட நம்பர் மேலே தெரியணும். அதை வந்து கவனமாக இருங்க. அது வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரி, வைபராக இருந்தாலும் சரி, டெலிஃபோன் நம்பர் நேராக இருந்தாலும் சரி, எல்லா எதுவாக இருந்தாலும் சரி, அவ்வளோ தகவல்களையும் எடுத்துக்கொண்டு நல்ல ஒரு சட்டத்தணியை பிடிங்க, கேஸ் ஃபைல் பண்ணுங்க, போங்க பிரிதுமுக்கு, அதாவது வந்து தொழிலாளர்கள் சம்பந்தமான நீதிமன்றம். அங்கே போனீங்கன்னு சொன்னால் கேஸ் நடக்கும். ஒரு வருஷத்துக்குள்ளே கேஸ் முடிஞ்சிடும். 3 தரம் 3 தரத்துக்குள்ளே வந்து உங்களுடைய சட்டத்தரணி நல்ல சட்டத்தரணியாக இருந்தால் வெண்டு நீங்கள் எவ்வளவு காசு எவ்வளோ காலம் வேலை செய்கிறீங்களோ இது சம்பந்தமாக அவர் தந்த டாக்குமெண்ட்டுகள் எல்லாத்தையும் நீங்கள் கொடுக்கணும். அது நீதி சட்டத்தரணி எவ்வளவு உங்களுக்கான கொடுப்பனவளாக கேட்குறாங்களோ அவ்வளோ கொடுப்பனவு வந்து அவரிடம் வந்து பெற்று தரப்படும். இதில் சட்டத்தை தான் நாடலாம். மற்றபடி நீங்கள் URSSAF காசை கட்ட சொல்லி சொன்னால் எழுத்து மூலம் கேளுங்க. நார்மலாக எழுத்து மூலம் தர மாட்டாங்க. இல்லைன்னு சொல்லி சொன்னால் வடிவா 2-3 மாதம் வழியாக வேலை செஞ்சு போட்டு உங்களுக்கு ஒரு இதை உருவாக்கி போட்டு விட்டுட்டு வாங்க. வர தன்மானத்திலேருந்து வேலை செய்ய இயலாது. இப்போ சில நேரங்கள் நாங்கள் நின்று வேலை செய்தோம்னு சொன்னால் தான் அவர் எழுதி தந்தால் தான் எங்களுக்கு சோமாஸ் வரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு கொண்டு நின்றா ஒன்றுமே செய்யலாது. இப்போ உங்களுக்கு காசு தான் தேவை, வேலை தான் தேவை, பெரிய பேசி தான் தேவைன்னா வேலை தேடிக்கொண்டே இருங்க. அந்த வேலை செஞ்சு கொண்டு இன்னொரு வேலை தேடிக்கொண்டே இருங்க. அந்த வேலைக்கு போயிட்டு எல்லாம் செட் ஆகிட்டேன்னு சொன்னால் டக்குனை விட்டு வெளியில் வாங்க. இவருக்கு வந்து கணக்கு முடிப்பார், இல்லைன்னு சொன்னால் அவர் ஏதாவது ஒரு முடிவுக்கு வருவார். நீங்கள் ஒரு 2-3 மாதம் வந்து மெடிக்கல் லீவோ அல்லது வந்து போக விட்டீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு கணக்கு முடிக்கிறதுக்கு ஏதாவது இறங்கி வேறு வேறு ஏதாவது ஒரு வழியில் போகிறேன்னு சொன்னால் பேசிட்டு வந்து சும்மா போட்டு கொண்டு இருக்கீங்களா, அவருக்கு பேசிட்டு காசு எல்லாமே வேறு என்ன பொழுது நிச்சயமாக ஒரு முதலாளி இறங்கி வைக்கிற வாய்ப்புகள் இருக்குது. இதான் எனக்கு தெரிஞ்ச வழிகள், தெரிஞ்ச வழியை சொல்கிறேன். இதே மாதிரி வேறு யாராவது சகோதரர்கள் சகோதரிகள் வேறு வழிகள் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, அந்த சகோதரனுக்கு வந்து உதவுங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு வழியில் இப்போ தொழிலாளர்களாக இருக்கின்ற பொழுது இன்னொரு தொழிலாளருக்கு உதவி செய்யுங்க. ஏன்னு சொன்னால் இப்படியான ஒரு கட்டத்தில் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த தொழிலாளிகள் யாருமே பாதிக்கப்படக்கூடாது. முடிஞ்சதை சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்லியிருக்கேன் சகோதரா. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.